மகிலா காங்கிரஸ் சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு ஆடைகள் வழங்கும் விழா. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா அனந்தபுரம் பேரூராட்சி அலுவலகம் எதிரில் குடியரசு தின விழாவை முன்னிட்டு மகிலா காங்கிரஸ் சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு ஆடைகள் வழங்கும் விழா நடைபெற்றது. மாநில செயற்குழு உறுப்பினர் லட்சுமி அம்மாள் தலைமை தாங்கினார். இதில் 40 தூய்மை பணியாளர் பெண்களுக்கு புடவை 20 ஆண் தூய்மை பணியாளர்களுக்கு லுங்கி வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் அனந்தபுரம் நகரகாங்கிரஸ் கமிட்டி தலைவர் முகமது இந்திரீஸ், நகர துணைத் தலைவர் சித்தரசூர் பரமசிவம், ரஞ்சிதம் ஜெயலட்சுமி, கங்கலட்சுமி, கண்ணன், தனலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டனர். நாஞ்சில் குரல் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ் உடன் ஒளிப்பதிவாளர் மேஷாக்.
இந்த பக்கம் திரும்பி நில்லுங்க.
வாங்க, அப்படி தள்ளி நில்லுங்க. வாங்க தாளம்.
புடவை போட தோய்க்கிட்டாங்க.